வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பிஜி நாவல்ஸ் யூடியூப் சேனல். எழுத்தாளர் padma grahadurai அவர்களின் பார்வை கற்பூர தீபமாய். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கதைய பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. பார்வை கற்பூர தீபமாய், அத்தியாயம் 1. அன்று கோச்சிங் கிளாஸ் முடிந்து வீட்டிற்கு வரும்போதே மிகுந்த உற்சாகத்தில்தான் வந்தாள் வந்தனா. அப்பாடி, இந்த கிளாஸ்ல இருந்து ஒரு வாரத்துக்கு விடுதலை. வீட்டிற்குள் நுழைந்ததும் தனது முதுகில் இருந்த பேக்கை சுற்றி தூக்கி எறிந்தாள். ஹே, லீவு லீவு, ஒரு வாரத்துக்கு இந்த புக்ஸ் தொட வேண்டியதே இல்ல, கையுயர்த்தி கத்தினாள். வாசலில் சைக்கிளை நிறுத்திவிட்டு உள்ளே நுழைந்த அவளது தம்பி கௌதமனும் அக்காவை பின்பற்றினான். ஊய் என்ற இரைச்சலான குரலோடு அக்கா தம்பி இருவரும் கை கோர்த்து கொண்டு ஹாலை வலம் வந்தன. இடையிடையே ஹைஃபை கொடுத்து கொண்டன, தோள் இடித்து கொண்டன. இறுதியாக நடு வீட்டில் குனிந்து நிமிர்ந்து கும்மி அடித்துக் கொண்டிருந்த போது சமையலறை வாயிலில் வந்து நின்றாள் காயத்ரி. இடுப்பில் கை தாங்கி இருவரையும் முறைத்தவளை கண்டதும் வேகமாக அவள் அருகே ஓடின இருவரும். அம்மா வாங்க, நாம என்ஜாய் பண்ணலாம். மூன்றாவதாக அம்மாவையும் தங்கள் வட்டத்திற்குள் இழுத்து கும்மியை தொடர கோபம் காட்ட முயன்று முடியாமல் புன்னகை கொப்பளிக்க தொடங்கிய முகத்தோடு தான் பெற்ற செல்வங்களுடன் இணைய தயாரானாள் காயத்ரி. மூவருமாக 3 சுற்று சுற்றி முடித்து நான்காவதை தொடங்கிய போது வாசலில் மெல்லிய உருமலுடனான கார் இன்ஜின் சத்தம் கேட்க மூவரின் கைகளும் அப்படியே அப்படியே நின்றுவிட அவர்களும் அடித்து வைத்த சிலையாக ஃப்ரீஸ் ஆகி நின்றன. மேலே தட்ட ஆரம்பித்து விட்ட கும்மியால் கைகளை உயர்த்தியபடி அப்படியே நின்ற வதனா கண்களை மட்டும் உருட்டி மற்ற இருவரையும் பார்த்து லயன் கிங்கா என்றாள் ரகசிய குரலில். மற்ற இருவருமே அவளை போன்றே அசையாமல் நின்று கண்களை மட்டும் உருட்ட காயத்ரியின் கைகளில் லேசான நடுக்கம். வெளியே கியர் மாற்றி கார் இன்ஜின் சத்தம் வீட்டினுள் நுழையும் ஓசை கேட்க செத்தோம் ஓடு ஓடு ரகசிய அறிவிப்போடு கௌதமன் ஓடிப்போய் சோபாவில் அமர காயத்ரி அடுப்படிக்கு ஓடினாள். வதனா சோபாவிற்கு போக முயற்சித்து இடையில் எதுவோ தடுக்கி கீழே விழுந்து அது தனது தம்பியின் பேக் என பார்த்து அவனை முறைத்து எழுந்து அறக்க பறக்க ஓடி பக்கத்து அறைக்குள் நுழைந்தாள்.
கௌதமன் வேகமாக ஓடி வந்து கீழே கிடந்த தனது பேக்கை எடுத்து அதன் இடத்தில் வைத்துவிட்டு நல்ல பிள்ளையாக சோபாவில் அமர்ந்தான். அறைக்குள்ளிருந்து வதனாவிற்கு கடைசி நேரத்தில் தான் எறிந்த பேக் நினைவு வர வேகமாக வெளியே ஓடி வந்து பேக்கை குனிந்து எடுத்துக்கொண்டிருக்கும் போது அவள் அருகே இரு முரட்டு பாதங்கள் தென்பட்டன. வெளி பிதுங்கி வெளியே வந்தது போலானது அவளுக்கு. ஸ்லோ மோஷனில் மெல்ல தலையை உயர்த்தி பார்த்தாள். சிவந்து உருண்ட அந்த விழிகளில் தொண்டை உலர ஒரு மாதிரி இழித்தபடி அப்பா என்றாள். குரல் தந்தி அடித்தது. என்ன பண்ற? கடூரமாக ஒலித்தது ஜீவானந்தத்தின் குரல். என் பேக் பா, எடுத்து வைக்கிறேன்பா. படிக்கிற பேக் சரஸ்வதி, அதை இப்படி கீழே கால்படும்படியாவா போடுவ? பிறகு படிப்பு எப்படி வரும்? முண்டம், உன் படிப்புக்காக 1000த்துல இருந்து லட்சம் வரைக்கும் கொட்டி அழுகிறேனே, என்ன சொல்லணும்? தின்னி பண்டாரம், நல்லா 3 வேளையும் கொட்டிக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி உடம்புக்கு வேலை கொடுக்காம நல்லா உருண்டுருண்டு வர்ற. உடம்பத்தான் உன் அம்மா இப்படி வளர்த்து வச்சிருக்கா. மூளையையாவது கொஞ்சம் தேய்ச்சி எடுத்து என்ன மாதிரி புத்திசாலியா மாத்திடலான்னு பாக்குற, அடங்க மாட்டேங்கிற நீ சோம்பேறி கழுத. உன் உடம்ப வளைச்சு என்னைக்கு நான் சொன்னதை கேட்டு பணிவா இருக்கியோ அன்னைக்கு தான் உனக்கு நல்ல காலம். ஜீவானந்தத்தின் இத்தனை வசவுகளுக்கு சிறு கண் சிமிட்டலும் இல்லாது மௌனமாக தலை குனிந்தே அமர்ந்திருந்தாள் வதனா. இத்தனை கத்துறனே, உன் எரும தொழுக்கு கொஞ்சமாவது உரைக்குதா? சை, என்ன ஜென்மமோ! உன்னை சொல்லி என்ன, உன்னை பெத்து வளர்த்தவள சொல்லணும். ஏய், உள்ள என்னடி பண்ற? வெளிய வா. இவ்வளவு நேரமாக தன் மீது விழுந்த வசவுகளை தாங்கிக் கொண்ட வதனா தன் தாயின் மீது விழப்போகும் வசவுகளை ஏற்க தயாரில்லை. சட்டென நிமிர்ந்து எழுந்தாள். அப்பா, அம்மா மேல தப்பில்ல, பேக்க கீழே போட்டது நான் தான். என்ன தண்டனை வேணும்னாலும் எனக்கு கொடுங்க, எதையும் ஏற்க தயாரெனும்படியாக தன்முன் நீண்ட மகளின் வெல்வெட் கைகள் ஜீவானந்தத்தின் மனதை இழக்கவில்லை. சுவரில் தொங்கவிட்டு வைத்திருந்த மூங்கில் விலாரின் பக்கம் பார்வையை கொண்டு சென்றார். என்னங்க, சின்ன பொண்ணு, ஏதோ விளையாட்டு புத்தி, இதுக்கு போயி. வேகமாய் முன்னால் வந்த காயத்ரி கணவன் பார்த்த பார்வையில் பேச்சை பாதியில் நிறுத்தினாள். அந்த மூங்கில் விலார் ஜீவானந்தத்தின் சொந்த ஊரான பொள்ளாச்சியிலிருந்து அவர் எடுத்து வந்தது. வதனா கௌதமன் நினைவு தெரிந்த நாள் முதல் அது இங்கேதான் இருக்கிறது. பிள்ளைகளின் ஒவ்வொரு தோல்விக்கும் அல்லது தவறுக்கும் அது இரக்கமின்றி இருவரின் உள்ளங்கைகளையும் பதம் பார்க்கும். ஜீவானந்தத்தின் கோப அளவை பொறுத்து சில நேரம் அவர்களின் உடம்பையும் ஸ்பரிசித்தது உண்டு.
இந்த காட்டு மிராண்டித்தனத்தை தடுக்க இடையில் வரும் காயத்ரியும் சில நேரம் அந்த மூங்கில் விலாரை சந்தித்தது உண்டு. கொஞ்சம் விபரம் தெரிந்ததும் பிள்ளைகள் இருவரும் தாயை காக்க தாங்களே முன்னின்று கொள்வர். விலார்களை கண்மூடி பெற்றுக் கொள்வர். ஜீவானந்தம் அந்த மூங்கில் விலாரை நெருங்கும் போது காயத்ரி அவசரமாக குரல் கொடுத்தாள். நைட்டு கல்யாணத்துக்கு கிளம்புறோம். அங்க உங்க சொந்த பந்தங்கள் கிட்ட அடி வாங்கின கைய காட்ட முடியுமா? என்ன காரணம் சொல்றது? கல்யாண வீடுனா இந்த பொண்ணுங்க மருதாணி மெகந்தின்னு கை நீட்டிக்கிட்டு தெரியுங்க. மறைச்சாலும் காயம் தெரிஞ்சிடும். பிறகு தனியா ஒரு விசாரணை கமிஷன் ஆரம்பமாயிடும். ஓஹோ, இப்ப என்ன சொல்ல வர? எங்க வீட்டு ஆட்கள் உன் வீட்டை நோண்டி கிளறி விசாரணை கமிஷன் வைக்கிறாங்கங்கிறியா? வதனாவிற்கு தலையில் அடித்துக் கொள்ளலாம் போல் இருந்தது. சை, என்ன பேசினாலும் எதை செஞ்சாலும் அதுல ஒரு கண்டுபிடிப்பு. தப்பு தப்பா. இவரெல்லாம் என்ன மனுஷன்? அவள் இப்படி நினைத்தது லட்சங்களை தாண்டி கோடிகளை தொட்டது எண்ணிக்கையில். ஆனால் சாதுரியமாக பேச்சை திசை திருப்பிவிட்ட காயத்ரி நிதானமாக கணவனின் குதித்தலுக்கு பதிலளிக்க தொடங்கி இருந்தாள். போய் ஊருக்கு கிளம்ப பேக் பண்ணுங்க, இங்க என்ன வேடிக்கை என்று பிள்ளைகளை அந்த இடத்தை விட்டு அகற்றவும் தவறவில்லை அவள். அன்று இரவு அப்பாவின் காரில் பொள்ளாச்சி கிளம்பியவர்களுக்கு முதலில் மனதில் இருந்த நிறைவு இப்போது இல்லை. ஜீவானந்தத்தின் அண்ணன் மகேஸ்வரனின் மகள் வந்தனாவின் திருமணத்திற்குத்தான் இப்போது கிளம்பியுள்ளன. முதலில் அங்கே தன் வயதொத்த ஆட்கள் நிறைய பேர் இருப்பதால் உற்சாகத்துடனேயே கிளம்பும் திட்டம் போட்ட அக்காவும் தம்பியும் அப்பாவின் கோபத்தை சந்தித்ததும் கொஞ்சம் தளர்ந்து விட்டன. என்ன இது, ரோட்ல ஏதோ வேலை நடக்குது போலவே, வேற வழி பார்க்கணுமே. ஜீவானந்தம் சலிக்க, கௌதம் போன்ல மேப் போட்டு அப்பாவுக்கு சொல்லு. காயத்ரி மகனை கணவன் பக்கம் தள்ளினாள். முறைப்பாக முகத்தை வைத்திருந்த கௌதம் முதலில் முணுமுணு வென்றாலும் நேரம் செல்ல செல்ல சமாதானமாகி தந்தையுடன் சுமூகமாக பேசத் தொடங்கினான். வதனாவின் மனது மட்டும் இன்னமும் ஆறவில்லை. பொள்ளாச்சி நகராட்சி உங்களை வரவேற்கிறது என்று அவர்களை கடந்த பெயர் பலகையை பார்த்தவள், இப்படி இந்த ஊர்லயே தங்கிட்டாதான் என்ன, இந்த சிடுசிடு அப்பா கிட்ட இருந்து விடுதலை கிடைச்சிடுமே என்றெண்ணினாள். பாவம், அவளுக்கு தெரியாது அவளது என்னப்படியே நடக்கப் போவது. அத்தியாயம் 2. ஊருக்குள் அவர்கள் நுழையும் போதே மெல்ல வெளிச்சம் பரவ ஆரம்பித்திருந்தது. மெல்ல கண் சொருக அயர்ந்திருந்த வதனா திடுமென தட்டென்ற பலமான சத்தத்தோடு ஏதோ ஒரு அதிர்ச்சி அலை உடல் முழுவதும் பரவ மெல்லிய அலறலோடு கண் விழித்தாள்.
கார் ஜன்னலின் வழியே ஒரு இளைஞனின் முகம் தெரிந்தது. அவனது விழிகள் இவளையே குரோதத்தோடு பார்த்தபடி இருந்தன. இன்னமும் சரியாக விடியாத பொழுதில் சுற்றுப்புறத்தில் பொங்கிக் கிடந்த பனிமூட்டத்திற்கிடையே வெள்ளை சட்டையும் கழுத்தில் தொங்கிய வெண் துண்டுமாக தெரிந்த அவன் யாராக இருக்கும்? கந்தர்வனோ, இந்திரனோ, சந்திரனோ? தூக்க கலக்கத்தில் ஏதேதோ எண்ணம் ஓடியது வதனாவிற்கு. அதே நேரம் உடலில் உணர்ந்த அதிர்வு நிகழ்விற்கு அவளை இழுக்க கண்களை தேய்த்துவிட்டு கொண்டு பார்க்க அந்த தேவகுமரன் இப்போது காணாமல் போயிருந்தான். சரிதான், கனவேதான் என எண்ணியபடி காரை திறந்து கீழே இறங்கியவள் திகைத்தாள். அங்கே கனவில் என்று நினைத்த அவளது ராஜகுமாரன் கைகளை உயர்த்தி கோபமாக அசைத்து அவள் தந்தையோடு கத்தலாக சண்டையிட்டுக் கொண்டிருந்தான். அப்போ இவன் கனவுல வரலையா? நிஜம்தானா அது? ஆனா எதுக்காக முறைச்சான்? குழப்ப யோசனைகளோடு அவன் அருகே போய் நின்று அண்ணாந்து பார்த்தாள். பொள்ளாச்சி நெருங்கியதும் வரிசையாக தென்னந்தோப்புகள் வர துவங்கி இருக்க அந்த தோப்புகளில் வளர்ந்து நிற்கும் நெடுமரம் ஒன்றை உயரத்தில் கொண்டிருந்தான் அவன். தோளில் கிடந்த துண்டு இப்போது தலைப்பாகையாக மாறி இருக்க வலிந்து சண்டை கட்டி கொண்டிருந்தான் அவன். அவனது டிராக்டரை ஓரமாக உரசிவிட்டது அவர்கள் கார். இதுதான் சண்டையின் காரணம். ஒழுங்காக நீ வரவில்லை என ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தன இரு வண்டியோட்டிகளும். வதனா இப்போது வாய் திறந்தாள். சாரி மிஸ்டர், தப்பு எங்களுடையதாவே இருக்கலாம். ஆனா நாங்க உங்களோட ஊர் கல்யாணத்துக்காக வந்திருக்க விருந்தாளிங்க. எங்களை விருந்தினர் பார்வையில பார்க்கலாமே. வதனாவின் குரல் தேனில் தோய்த்து எடுக்கப்பட்டிருந்தது. யாரு வீட்டுக்கு கல்யாணத்துக்கு வந்திருக்கீங்க? அவன் பேச்சில் வேகம் குறைந்திருந்தது. மகேஸ்வரன் வீட்டு திருமணத்துக்கு. அவரு என்னோட பிறந்த அண்ணா. இது நான் பிறந்த ஊரு, என் சொந்த ஊரு. என் அப்பா. தொடர்ந்து தனது குலப்பெருமையை பேச தயாரான ஜீவானந்தத்தை கையுயர்த்தி நிறுத்தினான். நீங்க போகலாம். இவர்கள் போக முடியாமல் இடையில் நிறுத்தி வைத்திருந்த தனது டிராக்டர் மேலேறி ஓரம் நகர்த்தி வழிவிட்டான். அண்ணன் பெயரை கேட்டதும் ஆடி போயிட்டான் பாத்தியா? எங்க அப்பா பெயரை கேட்க கூட அவன் தயாரில்ல. அவ்ளோ பயம். எங்க பரம்பரையே. பெருமை பேசிக் கொண்டிருந்த அப்பாவிற்கு வேறு வழி இல்லாமல் காது கொடுத்து கொண்டிருந்த அம்மாவை பாவமாக பார்த்தபடி காரில் ஏறினாள். ஜன்னல் வழியே மீண்டும் அவன். இப்போது ஆதவனின் கதகதப்பில் பனிமங்கை உருக ஆரம்பித்ததால் புகைப்படலம் மறைந்து தேவகுமரனிலிருந்து மனிதனாக இறங்கி இருந்தான். ஆனால் அவளையே பார்த்தபடி இருந்தான். எதற்காக இப்படி பார்க்கிறான்? படபடத்த மனதினால் விழிகள் தாமே பட்டாம்பூச்சி சிறகுகளாய் சிமிட்டிக் கொண்டன. கார் நகர நகர அவன் பார்வை அவர்களை பின்தொடர்வதை உணர்ந்தாள். வாங்க சித்தப்பா, வாங்க சித்தி, ஹாய் வதனா, டேய் கௌதம். மணப்பெண் வந்தனாவை வீட்டு வாயிலுக்கு வந்து வரவேற்றாள்.
ஏய் வந்தனா, என்னடி இது? போன தடவை பார்த்ததுக்கு இந்த தடவை 5 கிலோ கூடி இருப்ப போல. என்ன கல்யாண பூரிப்பா? வதனா கேட்க வந்தனா குனிந்து தன்னை பார்த்து கொண்டாள். அவ உன்னை விட 9 மாதங்கள் பெரியவ, அவளை அக்கான்னு கூப்பிடு. கண்டிப்பான குரலில் கூறியபடி வந்தாள் தனபாக்கியம், வந்தனாவின் தாய். சின்ன வயசுல இருந்தே ஒன்னா வளர்ந்தவங்கக்கா, இந்த சில மாதங்கள் வேறுபாடு பெருசா தெரியறதில்ல. காயத்ரி சொல்ல, சில மாதங்கள் இல்ல, 9 மாதங்கள். நானும் இவகிட்ட சின்ன வயசுல இருந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், இவ கேக்குறதே இல்ல. இனியாவது அக்கான மரியாதைய அவளுக்கு கொடுத்தே ஆகணும். இந்த ஊருக்குள்ள என் மகளை பேர சொல்லி கூப்பிடுறதுக்கு எல்லாருமே யோசிப்பாங்க. ஏன்னா அவ மகாராணியா போக போற இடம் அப்படி. தனபாக்கியம் சொல்லி முடிக்க மகேஸ்வரனின் முகத்தில் அளவில்லா பெருமை. அந்த பெருமை அவரது தம்பி முகத்திற்கும் தாவ அண்ணன் தம்பி இருவரும் பெருமிதமாக ஒருவரை ஒருவர் அணைத்து கொண்டன. நீங்க சாதிச்சிட்டீங்கன்னா எப்படியோ பாஸ் குடும்பத்தோடவே சம்மந்தம் வச்சுட்டீங்க. இனி இந்த ஊர்ல நம்ம குடும்பத்து மரியாதையே தனிதான். எந்த கொல்ல கூட்டத்து தலைவன் வீட்டு சம்பந்தமோ? கௌதமன் முணுமுணுக்க அவன் தலையில் கொட்டினாள். அப்போது அங்கே வந்த மாலினி, வந்தனாவின் தங்கை. டே பையா, வாய மூடுடா. பாஸ்னா PAS Pachaiyappan Annamalai Soundararajan, கொல்லு தாத்தா, தாத்தா, அப்பான்னு 3 தலைமுறை பெயர்களை சேர்த்து அவங்களோட கம்பெனிக்கு பேர் வச்சிருக்காங்க. இந்த வட்டாரத்துல இந்த பாஸ் ரொம்பவே பேர் பெற்றவங்க. ஓ, அது சரி, அது இருந்துட்டு போகட்டும். நீ என்ன அண்ணன்னு கூப்பிடணுமே, டே சொல்ற? கேட்டுவிட்டு பெருங்குரல் எடுத்து கத்தினான். அம்மா, இந்த மாடு, சாரி மாலு என்ன டே சொல்றா. சற்று முன் தன் மூத்த மகளின் மரியாதைக்கு வக்காலத்து வாங்கிய தனபாக்கியம் இரண்டாவது மகளின் விழித்தலுக்கு பதிலேதும் சொல்ல விரும்பவில்லை. தலைக்கு மேல கல்யாண வேலை கிடக்குது காயத்ரி. நல்ல வேலை ஒரு வாரம் முன்னையே வந்தீங்க. வாங்க பேசி முடிச்சுட்டு ஒவ்வொரு வேலையா ஆரம்பிக்கலாம். அனைவரும் வீட்டிற்குள் சென்றுவிட தனது கோரிக்கை சபை ஏறாத ஆத்திரத்தில் சிறிது நேரம் அங்கேயே நின்று பார்த்துவிட்டு தானும் உள்ளே போனான் கௌதமன். பெரியவர்கள் கல்யாண வேலை பற்றிய பேச்சுக்களில் மூழ்க வதனா வந்தனாவை மாடிக்கு இழுத்து போனாள். என்னடி கல்யாணம் அடுத்த வாரம்னு வந்த அப்புறம் உன் ஆளை பத்தி பேச மாட்டேங்கிறியே? அது அது வந்து தலை குனிந்து கொண்ட வந்தனாவின் முகத்தை தானும் குனிந்து பார்த்து, அட வெக்கமா, இதுதானா அது? ஏய், எனக்கும் கொஞ்சம் இத கத்து கொடுப்பா, பிற்பாடு யூஸ் ஆகும். வந்தனா உடனே கேலி கிண்டலை மடை மாற்றினாள். இப்போ உனக்கு எதுக்குடி அவசரமா வெக்கப்பட தெரியணும்? என்னடி ஏதும் விசேஷம் இருக்கா? யாரடி அந்த ஆளு?
வதனாவின் மனக்கண்ணில் உடன் வந்து நின்றவன் அந்த காலை நேர டிராக்டர்காரன். சம்பந்தமில்லாமல் இப்போது இவனின் நினைவுக்கு வருகிறான். சூடேறிய தன் கன்னங்களை அவள் தேய்த்துவிட முயன்ற போது அவள் கைப்பற்றி தடுத்தாள் வந்தனா. ஹே வெட்கம், ஐயோ என்கிட்ட கேட்டுட்டு நீ இப்போ இவ்ளோ அழகா வெட்கப்படுறையே, இப்படி உன்னை உருக வைக்கிற அந்த ஹீரோ யாருன்னு தெரியலையே. ஏ அதெல்லாம் ஒன்னும் இல்ல, சும்மா இருடி. வதனா மறுத்து கொண்டிருந்த போது கீழிருந்து தனபாக்கியத்தின் குரல் கேட்டது. வது கண்ணு, கொஞ்சம் இங்க வாமா, மாப்பிள்ள வீட்ல இருந்து வந்திருக்காங்க. ஐ ஏ மாப்பிள்ள வந்திருப்பாராடி? வதனா கேட்க, தெர்லையே, வா போய் பார்க்கலாம். இருவருமாக அடுப்படிக்கு போய் காஃபி போட்டுக்கொண்டு ஹாலுக்கு நடக்க வதனாவின் ஆர்வ விழிகளை பார்த்த வந்தனா காஃபி ட்ரேயை அவள் கையில் கொடுத்து, நீ போய் குடு, நான் உட்கார்றேன் என்று விட்டு ஹாலில் இருந்த தன் அன்னையின் அருகே அமர்ந்து கொண்டாள். இது என் தம்பி மக வதனா. மகேஸ்வரன் அறிமுகம் செய்து வைக்க அந்த நடுத்தர வயது பெண்கள் இருவரும் வயதான பெண்ணும் தலையசைத்தன. அவர்தான் மாப்பிள்ள, அவருக்கு குடுமா? தனபாக்கியம் சொல்ல திரும்பியவளின் கயிற்றே மெலிதாக நடுங்கியது. அங்கே மாப்பிள்ளையாக அமர்ந்திருந்தவன் அந்த டிராக்டர்காரன். அத்தியாயம் 3. தப்பா எடுத்துக்காதீங்க மாப்பிள்ள, காலையில நீங்க யாருன்னு தெரியாம உங்ககிட்ட கொஞ்சம் ஹார்ஸா பேசிட்டேன். ஜீவானந்தம் குலைந்து கொண்டிருந்தார். என்ன விஷயம்? மகேஸ்வரன் கேட்க காயத்ரி விளக்க இப்போது குலைதலில் ஜீவானந்தத்தோடு மகேஸ்வரனும் தனபாகியமும் சேர்ந்து கொண்டன. அதனால பரவாயில்ல, அப்போ என்ன தெரியாதே உங்களுக்கு? பெருந்தன்மையாய் பேசினான் அவன் வீரண்ணன். இவர்கள் அனைவரின் பேச்சுக்களும் அவுட் ஆஃப் போக்கஸாக கிணற்றுக்குள்ளிருந்து ஒலிப்பதாக இருக்க மெல்ல அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள் வதனா. பின்பக்க தோட்டத்தில் வந்து நின்று இலக்கில்லாமல் விழிகள் உருள வெறித்தபடி நின்றிருந்தாள். என்ன படிக்கிற நீ? பின்னால் சத்தம் கேட்க திடுக்கிட்டு திரும்பினாள். வீரண்ணன் நின்றிருந்தான். அவன் பார்வை இவள் முகத்திலேயே வண்டாடியது. ஏனோ அவனுக்கு பதில் சொல்ல பிடிக்காமல் முகத்தை திருப்பிக் கொண்டாள். சட்டென அவள் கையை பற்றினான். அதென்ன புள்ள அவ்வளோ அலட்சியம், அதுவும் என்கிட்ட? கேட்டபடி அவள் கையை இறுக்கினான். திடுமென இந்த செயலை எதிர்பாராத வதனா திகைத்தாள். உரத்த கத்தக்கூட எண்ணமின்றி அவன் முகத்தை பார்த்தாள். நியாயமா நீ செய்யறது? கேள்வி கேட்ட அவளது விழிகளுக்கு மௌனமாக தனது பிடியை தளர்த்தினான் அவன். எனக்கு நான் கேட்டா பதில் வரணும். என்ன அலட்சியம் செஞ்சா பிடிக்காது. என்னை எதிர்க்கிறவங்கள விட மாட்டேன். கற்குவியலாய் தன் மீது விழுந்த அவனது வார்த்தைகளின் உண்மைத்தன்மையை உணர்ந்தவள் அவனது 3 தலைமுறை பெருமைகளை நினைவு கூர்ந்தாள்.
பரம்பரை திமிரும் பணமும் இப்படியெல்லாம் பேச வைக்குது. ஆனா உங்களுக்கு கட்டுப்படணுங்கிற அவசியம் உங்களை கட்டிக்க போறவளுக்கு தான் இருக்குதே தவிர எனக்கு இல்ல. அவளுக்கு சொந்தக்காரி தானே நீ, உனக்கும் அந்த அவசியம் இருக்கு. நான் மனசு வச்சதாலதான் நீயும் உன் குடும்பமும் இப்போ இங்க ஊருக்குள்ள நின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. இல்லாட்டா ஊரு எல்லையிலேயே காரோட உங்களை தூக்கி இருப்பேன். அந்த நன்றி விசுவாசம் எப்பவுமே என் மேல இருக்கட்டும். ஒற்றை விரலாட்டி விட்டு போய்விட்டான். யாரடி அவரு மாதிரி தெரிஞ்சது? போனவனின் பாதையை எக்கி பார்த்து கேட்டாள் வந்தனா. இல்ல, நம்ம பால்காரர் பால் கறக்க பாத்திரம் கேட்டாரு, எடுத்து கூட. அப்போதுதான் உள்ளே நுழைந்த பால்காரரை கை காட்டிவிட்டு நகர்ந்தாள். வீரண்ணனின் கைப்பிடி இறுக்கமாக வெப்பமாக அவள் உடல் முழுவதும் பரவி இருந்தது. தனபாக்கியமும் மகேஸ்வரனும் ஏதோ பெருமை பாடிக்கொண்டிருந்தன. அவர்களது வருங்கால மாப்பிள்ளை பற்றியதாகத்தான் இருக்கும். தங்களது புது சம்பந்தத்தை தவிர அவர்கள் வேறு எதுவும் பேசுவதாக இவளுக்கு தோன்றவில்லை. மெல்ல மாலினியிடம் பேச்சு கொடுத்து பார்க்க தென்னந்தோப்புகள், வாழை தோப்புகள், விவசாய நிலங்கள், பஸ், லாரி டிரான்ஸ்போர்ட் போன்ற பரம்பரை தொழில்கள் தவிர தென்னை நார் ஏற்றுமதி, தேங்காய் பதப்படுத்தி ஏற்றுமதி போன்ற நவீன தொழில்களும் தற்போது வீரண்ணனால் ஆரம்பிக்கப்பட்டு அனைத்து தொழில்களுமே வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை அறிந்தாள். கேள்விப்பட்டவரை அவ்வளவு பெரிய வசதியான குடும்பம் நடுத்தர குடும்ப மகேஸ்வரன் வீட்டில் எப்படி பெண்ணெடுக்கின்றன என்ற திகைப்புதான் இவளுக்கு. இதைத்தான் தனது வாழ்நாள் சாதனையாக சொல்லித் திரிகிறார் மகேஸ்வரன். எப்படியோ வந்தனாவுக்கு நல்ல வாழ்க்கை.